சட்டவிரோதமாக சொத்துக்களை ஈட்டிய 65 சந்தேக நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் FU Woodler தெரிவித்தார். பத்தரமுல்லையில் இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். போதைப் பொருள் வர்த்தகம், மோசடி உள்ளிட்ட குற்றச் செயல்களின் மூலம் முறையற்ற விதத்தில் ஈட்டப்படும் சொத்துக்கள் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். 2024ஆம் ஆண்டு முதல் சொத்து குவிப்பு தொடர்பில் போலீசாரால் பல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பண சுத்திகரிப்பு தடுப்பு சட்டத்திற்கு அமைய விசாரணைகளை முன்னெடுத்து வரும் போலீசார் இவ்வருடம் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் 65 சந்தேக நபர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துள்ளனர். அத்துடன் 2024 மற்றும் 2025 ஆகிய வருடங்களிலும் அவ்வாறு சட்டவிரோதமாக ஈட்டப்பட்ட 354 பவுன் தங்கம், 77 வாகனங்கள், 30 வீடுகள், 1197 பர்ச்சஸ் காணி மற்றும் 3539 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் என்பன அரசுடைமையாக்கப்பட்டுள்ளது அல்லது முடக்கப்பட்டுள்ளன. மேலும் குருநாகல் இப்பாகமுவ பகுதியில் வெளிநாடு சென்று தலைமறைவாகி நீதிமன்ற நடவடிக்கைகளை புறக்கணித்து வரும் போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவரின் வழிகாட்டலின் பேரில் போதைப்பொருள் வர்த்தகம் மூலம் பெறப்பட்ட சொத்துக்களோடு திங்கட்கிழமை சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். குறித்த நபரிடமிருந்து 1,99,00,000 ரூபாய் பெறுமதியான 2 சொகுசு வாகனங்கள் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் வெவ்வேறு வங்கி கணக்குகளில் வைப்பு செய்திருந்த 28,33,00,000 ரூபாய் பணமும் முடக்கப்பட்டுள்ளது. சமூகத்தில் இவ்வாறான குற்றச் செயல்களை முடிவுக்கு கொண்டுவர பொதுமக்கள் தொடர்ந்தும் தகவல்களை வழங்குமாறு கோரிக்கை விடுக்கின்றேன். சந்தேகத்திற்கிடமான நபர், வீடு, காணி மற்றும் வாகனங்கள் இருப்பின் அவை தொடர்பாக 1818 என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு அறிவிக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.